வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழியை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உங்களுக்கு ஒளியாக இருக்கும். தோல்வி என்பது நீங்கள் தேடாமல் கிடைக்கும். வெற்றி என்பது நீங்கள் தேடினால் மட்டுமே கிடைக்கும். என்றோ ஒரு நாள் நாம் இழந்த ஒன்று மீண்டும் நம் கண்முன்னே தோன்றும் பொழுது சந்தோஷத்தை தரும். ஆனால் இழந்து விட்டோமோ என்ற தீராத வலியையும் தரும். இன்று உன்னை தூக்கி வைத்திருப்பவர் ஒரு நாள் உன்னை இறக்கியும் விடலாம், எறிந்தும் விடலாம். இரண்டுக்கும் தயாராயிரு. அதிகம் யாரையும் வெறுக்காதீர்கள், அது எதிரிகளை கொடுத்துவிடும். அதிகம் யாரையும் நேசிக்காதீர்கள், அது ஏமாற்றத்தை அதிகம் கொடுத்துவிடும். உன்னை விட்டு விலகிச் செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பி வை. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை ஒரு புள்ளி போல. தன் கவலையை மறந்து முன்னேறுபவனுக்கு அது துவக்க புள்ளி. அக்கவலையில் மூழ்குபவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. வாழ்க்கையை கவலையின்றி வாழ பழகுங்கள்.